அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் சேகர் பாபுடைய ஒரு உரையாடல் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நீங்களும் அதை கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். கேட்காதவர்கள் அதை கேட்டுட்டு வாங்க.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க.
அண்ணா, தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
ஆ, என்னங்க?
ஆ, நானும் உங்க கட்சி திமுகல நேரில் வரவா?
இருக்கட்டும், நேர்ல வா. நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணா கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா?
ஆ, ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் ஃபோனில் பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணுண்ணா பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ நீ பண்ணுண்ணா. நான் நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
பண்றேனா இல்லையா பாரு. சொல்லு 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 சொல்லு.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதற்கொண்டு சொல்லுவேன் பாக்குறியா?
இதோ இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேச
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன் உன்னை.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா, மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நானும் வாடா போடான்னு பேசுவேன்.
இவள்தான் மரியாதை உனக்கு, இவள்தான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவள்தான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய் இவள்தான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய், என்ன பாக்குற?
உன் மரியாதை நீ பாக்குறியா அப்புறமா?
வெயிடா, வெய் போன.
ஹலோ, உன் மரியாதை நீ பாக்குறியா?
வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா?
ஆ
அப்படியா? சரி, இப்ப ரெண்டு நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி போன எங்க இருந்து வருதுன்னு பாரு.
பாருண்ணா, நீ பாருண்ணா.
போன் உனக்கு அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு.
நீ எங்கன்னா வரட்டோண்ணா. ஹலோ, மீடியால குத்துருவேன், மொத்த டீனை குத்துருவேன்.
ஏய் வெயிடா, மயிறு போடுங்க. வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன, வெயிடா.
யோ, மயில் இருனா அவள்தான் உனக்கு. யோ, உங்க அண்ணன் மரியாதை கொடுத்தா நான் மயில் இருன்னு பேசுகிறேன். டேய் டேய் டேய்.
உனக்கு எத்தனை போன் வருதுன்னு பாரு இப்போ.
இந்த உரையாடலில் அமைச்சர் சேகர் பாபுவுடன் பேசுவது யார் என்றால் கொளத்தூர் பகுதியை சார்ந்த ஒரு ரவுடி தன்ராஜ், தன்ராஜ் என்பவர். அவர் ஒரு ரவுடி என்று சொல்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், அவர் மட்டும்தான் ரவுடியா, எதிர் தரப்பில் பேசிய சேகர் பாபு ரவுடி இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதில் என்ன என்பது எல்லோருக்குமே தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான் சேகர் பாபு யார் என்பது. இந்த உரையாடல் எப்படி வெளியாகிறது என்று பார்த்தால், யார் மூலம் வெளியாகிறது என்றால் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் மூலமாக வெளியாகிறது. அவர்தான் இந்த உரையாடலை எடுத்து வெளியிடுகிறார். வெளியிடுகிற போது சில காரணங்களையும் சொல்கிறார், சில குற்றச்சாட்டுகளையும் வெளிப்படையாகவே முன்வைத்தே அவர் இந்த ஆடியோவை வெளியிடுறார். என்ன சொல்றார் அப்படின்னா, உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும், யாருமே மறந்திருக்க மாட்டீர்கள். சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் ஒரு கும்பல் நுழைந்து மலம் கலந் கலந்த தண்ணீர், இன்னும் நிறைய கழிவுகளை எல்லாம் அவருடைய இல்லத்தில் கொட்டி அவருடைய தாயாரை மிரட்டி ஒரு கடுமையான ஒரு தாக்குதல் சம்பவம் சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் கடந்த மாதம் நடந்தது தெரியும் எல்லோருக்குமே. நாம் கூட அது குறித்து பேசியிருந்தோம். அப்போது சவுக்கு சங்கர் நிறைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்திருந்தார். குறிப்பாக செல்வ பெருந்தகை மீது குற்றச்சாட்டை வைத்தார். அவருடைய பின்னணியில் தான் இதெல்லாம் நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்திருந்தார். வந்தவர்கள் தூய்மை பணியாளர்கள் அல்ல, அத்தனையும் ரவுடிகள், என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்திருந்தார். இப்போ இந்த ஆடியோவை வெளியிடுவதன் மூலமாக சவுக்கு சங்கர் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அந்த தன்ராஜ், அந்த உரையாடலில் இருக்கக்கூடிய தன்ராஜ், ரவுடி தன்ராஜ் மூலமாக சேகர் பாபு யாரை வைத்தென்றால் மகேஷ்குமார் என்கிற திமுகவினுடைய முன்னாள் இளைஞரணி நிர்வாகி. அந்த மகேஷ்குமாரும் சேகர் பாபுவும் ரொம்ப நெருங்கியவர்களாம். மகேஷ்குமாருடைய வலதுகரமாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு நபர் தான் இந்த தன்ராஜ். சேகர் பாபு மகேஷ்குமார் மூலமாக தன்ராஜை வைத்து சவுக்கு சங்கருடைய வீட்டில் அந்த தாக்குதலை அரங்கேற்றினார் என்பதுதான் சவுக்கு சங்கர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இப்போ இந்த உரையாடல் நடந்தது இல்லையா, இந்த உரையாடலில் சவுக்கு சங்கர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். தன்ராஜ் குறிப்பிட்டு பேசியிருப்பார் ஒரு இடத்தில், சவுக்கு சங்கர் விஷயத்தை விஷயத்தை வெளியே சொல்லவா, சவுக்கு சங்கர் விஷயத்தை நான் தான் செஞ்சேன்னு சொல்லவா என்றெல்லாம் பேசியிருப்பார் இல்லையா. இங்கே தான் சேகர் பாபு சிக்கி இருக்கிறார். சவுக்கு சங்கர் என்ன குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னா, சேகர் பாபு சொல்லித்தான் இந்த தன்ராஜ் என்னுடைய வீட்டில் வந்து இந்த வேலையை செஞ்சான். ஆனால் சேகர் பாபுவுக்கும் தன்ராஜுக்கும் இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த வேலையை செய்து முடிப்பதற்காக பேசப்பட்ட பணத்தை சேகர் பாபு தன்ராஜுக்கு கொடுக்கல. அதுதான் இப்போது பெரிய ஒரு சிக்கலாக கிளம்பி இருக்கிறது என்பதுதான் வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அப்போ பணம் கொடுக்காததுனால தன்ராஜ் என்ன பண்றாரு, சேகர் பாபுவுக்கு நேரடியாக அழைக்கிறார். அழைத்து பேசுகிற போது நடந்த உரையாடல் தான் இப்போது வெளியே வந்திருக்கிறது. சவுக்கு சங்கர் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சேகர் பாபு தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக தொடர்வதற்கு தகுதியான நபரா இல்லையா என்கிற ஒரு பெரிய கேள்வி எழும்பி இருக்கிறது. ஒரு அமைச்சருடைய வேலை என்னங்க? அமைச்சருடைய வேலை என்ன? இது போன்ற ரவுடிகளோடு தொடர்பில் இருந்து ரவுடித்தனத்தை செய்வதுதான் அமைச்சருடைய வேலையா? ரவுடித்தனத்தை கட்டுப்படுத்த வேண்டுமா, இல்லை ரவுடித்தனத்தை ஊக்குவிக்க வேண்டுமா? ஒரு அமைச்சருடைய வேலை என்ன என்பதே தெரியாமல் இது போன்ற அயோக்கியத்தனமான வேலைகளில் ஒரு நபர், ஒரு அமைச்சர் ஈடுபடுவார் என்றால் அப்ப இந்த நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவையின் கீழ் நாம் வாழ்கிறோம் என்பதை நினைக்கிறப்போ ரொம்ப ஆத்திரம் தான் வருது. கடந்த ரெண்டு நாட்களாக இந்த அமைச்சர்கள் குறித்து நம்ம சில செய்திகள் எல்லாம் பேசியிருந்தோம். அமைச்சர் பொன்முடி பேசிய அவருடைய பேச்சுகள், துரைமுருகன் பேசிய ஆபாச பேச்சுகள், இந்த பேச்சுகள் எல்லாம் பேசிட்டு வந்தோம். இவர்கள் எல்லோரும் அமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்கிற கருத்துக்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல அந்த வரிசையில் கூடுதலாக இணைந்திருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இந்த சேகர் பாபு இருக்கிறாரு.
இந்த சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் நடந்த அந்த தாக்குதல் சம்பவம் இருக்கு இல்லையா, அது ஒரு அயோக்கியத்தனமான சம்பவம், மோசடித்தனமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை பின்னால் இருந்து சேகர் பாபு நடத்தி இருந்தார் என்றால், இந்த சேகர் பாபு போன்ற நபர்களை வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்த மக்கள் இனியாவது சிந்திக்க வேண்டும். எப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட நபர்கள் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் இருக்கிறார்கள் என்பதை. இப்ப புரியுதா? சே சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் நடந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ஏன் இதுவரை எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையையும் சிபிசிஐடி எடுக்கவில்லை என்று சொல்லி எப்படி எடுப்பார்கள்? எப்படி எடுப்பார்கள்? இதெல்லாம் பார்க்குறப்போ தமிழ்நாடு ரவுடிகளினுடைய கைகளில் சிக்கி இருப்பதை தெளிவாக பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இல்லை. ரவுடித்தனம், பொறுக்கித்தனம் எல்லாம் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய சூழல்ல ரவுடிகளோடு அமைச்சரே தொடர்பில் இருக்கிறார் என்றால் ரவுடித்தனம் எப்படி குறையும்? இப்ப தெரியுதா இந்த ரவுடிகளுக்கெல்லாம் எங்கிருந்து துணிச்சல் வருகிறது, எங்கிருந்து தைரியம் வருகிறது என்று சொல்லி, எப்படி இவ்வளவு கொலைகள், இவ்வளவு சட்ட மீறல்கள், இவ்வளவு சட்டம் ஒழுங்கை சீரழிக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் எளிதாக நடக்கிறது என்பது புரியுதா? இப்ப சவுக்கு சங்கர் இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னன்னா, இந்த தன்ராஜ் இருக்கார் இல்லையா, அந்த தன்ராஜை கடந்த சில நாட்களாக காணவில்லை என்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. சேகர் பாபு பேசுறப்போ மிரட்டினார் தன்ராஜை. ரெண்டு நிமிஷத்துல யார் வர்றான்னு பாரு, யாருக்கிட்ட இந்த அழைப்பு வருதுன்னு பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு என்று சொல்லி. அப்ப தன்ராஜை காணவில்லை என்றால் தன்ராஜ் எங்கே சென்றார்? கடத்தப்பட்டாரா, இல்லை வேற ஏதாவது செய்யப்பட்டாரா? அவர் உண்மையிலே இருக்கிறாரா இப்போது உயிரோடு? இந்த கேள்விகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் பலராலும் எழுப்பப்பட்டு வருகிறது. இப்ப சேகர் பாபு தன்ராஜை வெளிப்படையாக மிரட்டியதற்கான ஆதாரம் இருக்கிறது. இப்ப தன்ராஜை காணவில்லை என்றால் அப்ப சேகர் பாபு விசாரிக்கப்பட வேண்டிய நபரா இல்லையா? சேகர் பாபு உடனடியாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டிய நபர். தன்ராஜ் ரவுடி தாங்க. ரவுடியாக இருந்தாலும் சட்டம் என்கிற ஒன்று இருக்கிறது. சட்டத்தை மீறி நான் அமைச்சர், நான் ஆளுங்கட்சி, நான் என்ன வேணாலும் செய்வேன் என்று சட்டத்தை கையில் எடுத்தால் எப்படி இதை அனுமதிப்பது? எப்படி அனுமதிப்பது? எவ்வளவு சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பாருங்களேன். மக்களுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாரோடு இருக்கிறார்கள், என்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. இல்லை திமுகவினுடைய நிர்வாகியாம் மகேஷ்குமார், முன்னாள் இளைஞரணி நிர்வாகியாம். அந்த கட்சியை இப்படிதான் நமக்கு தெரியும். நாம் அப்போதே சொன்னோம், திமுக ஆட்சிக்கு வந்ததென்றால் மறுபடியும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழியும், ரவுடிசம் தலை தூக்கும், கட்ட பஞ்சாயத்து தலை தூக்கும், இதுதான் நடக்கும், அதனால் இவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று பல முறை நாம் எச்சரித்தோம். ஆனாலும் கேட்கவில்லை. கேட்காமல் இவர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வாக்கு செலுத்தியதன் விளைவு இன்றைக்கு இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் துணிச்சலாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சேகர் பாபு பொறுத்த வரைக்கும் இவர் வந்து கருணாநிதியையே சட்டசபையில் அடிக்க பாய்ந்தவர். அதெல்லாம் திமுகவினருக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. இன்றைக்கு திமுகவினர் சேகர் பாபுவை புகழ்வார்கள். ஒரு காணொலி ஒன்றை பார்த்தேன். மதிப்பிற்குரிய நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மகள், அவங்க வந்து சமீபத்தில் திமுகவில் இணைந்தார்கள் இல்லையா, அவங்க சேகர் பாபுவுடைய பேச்சை ரசித்து ரசித்து கேட்பார்களா? இந்த பேச்சையா? இந்த பேச்சை கேட்க முடியுமா? குடும்பமாக இந்த பேச்சை கேட்க முடியுமா? சேகர் பாபு பேசிய இந்த பேச்சை இல்லை அவருடைய மற்ற பேச்சுகளை தான் கேட்க முடியுமா? பேச்சிலே ஒரு திமிர்த்தனம், ஒரு தெனாவட்டு, ஒரு ஆபாசம் எல்லாமே இருக்கிறதுங்க. ஒரு அமைச்சர்கள் ஒரு பண்பட்ட ஒரு அமைச்சர்களாக இருக்க இருக்க வேண்டாமா? ஒரு அறம் சார்ந்த ஒரு மா மாநிலம், உலகத்திற்கே பண்பாடு, அறத்தை, நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இந்த தமிழ் இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அமைச்சர்கள் பண்பட்ட பக்குவப்பட்ட நாகரிகமடைந்த அமைச்சர்களாக இருக்க வேண்டாமா? இது போன்ற நபர்கள் எல்லாம் அமைச்சரவையில் இருந்தால் மக்களுக்கு எப்படி இந்த அமைச்சர்களின் மீது நம்பிக்கை வரும்? எப்படி இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை வரும்? எப்படி மக்கள் பாதுகாப்பாக மனநிறைவோடு வாழ்வார்கள்? சேகர் பாபுவால் அவருடைய மகளுக்கே பாதுகாப்பில்லை. அவருடைய மகள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளிப்படையாகவே குற்றச்சாட்டை வைத்தார். உயிருக்கு பாதுகாப்பில்லை, என்னுடைய கணவருடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை, என்னுடைய கணவரை என்னுடைய அப்பா அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்னுடைய கணவரை கொடுமைப்படுத்துறாரு, காவல்துறையை ஏவி தாக்குதல் நடத்துறாரு, இல்லீகல் கஸ்டடியில் வச்சிருக்கிறாங்க, என்னுடைய கணவருடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை என்று அமைச்சருடைய மகளே குற்றம் சாட்டக்கூடிய அளவிற்கு தான் சேகர் பாபுடைய நிலைமை இருக்கிறது. அப்படிப்பட்ட சேகர் பாபு இது போன்ற நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபடுவது அதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. சவுக்கு சங்கர் வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையாக இருக்கும் என்பது சேகர் பாபுவை பற்றி அறிந்தவர்களுக்கு, சேகர் பாபுனுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும். இந்த தி சேகர் பாபு மட்டும் இல்லை, திமுகவினுடைய அமைச்சர்கள் ஒவ்வொருவராக நீங்கள் எடுத்து பாருங்க. அதிகார திமிரு, ஆணவ திமிர், ஒரு பண்ணையார் மனப்பான்மை. திமுக என்றாலே அப்படிதாங்க. அமைச்சர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வார்டு கவுன்சிலர் கூட பாருங்க. இந்த கவுன்சிலர் புருஷங்க எல்லாம் என்ன பாடுபடுத்துறாங்க, எவ்வளவு கொடுமைகள், எவ்வளவு அராஜகம் இன்றைக்கு வரைக்கும். ஆனால் இதெல்லாமே ஆட்சியில் இருக்கிறப்ப மட்டும்தான் இருக்கும். திமுக எதிர்கட்சியாக இருக்கிற போது இது போன்ற வேலைகள் எல்லாம், இந்த அராஜகம் எல்லாம் செய்ய முடியாது, அமைதியாக இருப்பாங்க.
ஆட்சிக்கு வந்தால் உடனே என்ன நடக்கும்? தமிழ்நாடு முழுக்க புதுசு புதுசாக காரில் திமுகனுடைய கொடி பறக்கும், புதுசு புதுசாக ரவுடிகள் எல்லாம் கிளம்புவார்கள், ரவுடிசம் தலைவிரித்தாடும், கட்ட பஞ்சாயத்து தலைவிரித்தாடும். இது திமுகவினுடைய வரலாறு இப்படிப்பட்டதுதான். அந்த வரலாற்றினுடைய ஒரு நீட்சியாகத்தான் இப்போது சேகர் பாபு போன்றவர்கள் இது போன்ற வேலைகளில் எல்லாம் ஈடுபடுகிறார்கள். ஏற்கனவே பொன்முடி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எல்லாம் இருந்த வண்ணம் இருக்கிறது. அவரையும் அமைச்சரவையிலிருந்து நீக்கலை. செந்தில் பாலாஜியே நீக்கலையே, சிறையில் இருந்த செந்தில் பாலாஜியே நீக்காமல் நீதிமன்றத்தினுடைய கண்டிப்புக்கு பிறகுதானே இவர்கள் அவரையே நீக்கினார்கள். இப்போ சேகர் பாபுவின் இது போன்ற பேச்சுக்கள், உரையாடல்கள், செயல்பாடுகள் எல்லாம் பார்க்குறப்போ சேகர் பாபுவும் அமைச்சரவையிலிருந்து உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இல்லை, நீக்க முடியாது என்றால் அப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்துதான் இதெல்லாம் நடக்கிறதா? இல்லை உங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் நடக்கிறதா? இப்போ சவுக்கு சங்கர் திமுக அரசுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வர்றார், தொடர்ந்து விமர்சனங்கள் எல்லாம் வச்சுட்டு வர்றாரு. அப்போ அவரை திமுக அரசு தொடர்ந்து குறிவைத்து வருகிறது. சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியாது என்றுதான் அவர் சொல்றார். ஆனால் இதெல்லாவற்றையும் பார்க்கிறப்போ எப்படி ஒரு முதலமைச்சருக்கு இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கும் என்கிற ஒரு சந்தேகம் சாதாரணமாகவே இயல்பாகவே எழுகிறது இல்லையா? இப்போ சேகர் பாபு அமைச்சரவையில் தொடர்வதற்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒரு நபர். அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவதற்கான அத்தனை தகுதிகளும் அவருக்கு இருக்கிறது. உடனடியாக சேகர் பாபு அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த தன்ராஜ் காணவில்லை என்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது இல்லையா? அந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அவர் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அவர் ஏதாவது அவர் ஒரு ரவுடி, அவர் ஏதாவது நிறைய தவறுகள் செய்து விட்டார் என்று சொன்னால் அவரை சட்டத்தின் முன்னால் நிறுத்துங்கள், நிறுத்தி அவருக்கான தண்டனையை பெற்றுக் கொடுங்கள். சேகர் பாபு தண்டிப்பதற்கான ஆள் கிடையாது. சட்டத்தை கையில் எடுப்பதற்கான அதிகாரம் சேகர் பாபுக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. இது போன்ற நிலை நீடித்ததென்றால் ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் திமுகவின் மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். இது தொடர்ந்ததென்றால் மக்கள் வெகு விரைவில் திமுக அரசுக்கு தக்க பாடத்தை புகட்டுவார்கள்.